அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சி என்ற பெயரில் ஒரு ஊதாரி, ஒரு உதவாக்கரை, ஒரு பெண்ணின் வாழ்க்கையை சீரழித்தவன் சீமான் நேற்று பத்திரிகையாளர்கள் மத்தியிலையும் ஊடகத்துறையிலே அவர்களிடத்திலும் ஒரு வன்மையான பேச்சினை பேசியிருப்பது எனது உள்ளம் மிகுந்த வேதனை அடைகிறது. முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் ஐயாவின் பற்றி பத்திரிகையாளர்களிடத்திலே ஒரு அநாகரிகமான முறையில் வார்த்தைகளை பிரயோகித்த சீமான் நினைத்தாலே ரத்தம் கொதிக்கிறது, உள்ளம் வேதனை அடைகிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தில் தொண்டர்கள் அமைதியாக இருக்கின்றார்கள். ஆனால் என் போன்ற தொண்டர்கள் கொதித்தெழுந்தால் சீமானின் கட்சியும் இருக்காது. அங்கே பின்னாடி நிற்பவர்கள் ஓரிருவர் கூட நிற்க மாட்டார்கள். கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாக்கு இருக்கிறது என்பதற்காக எதை வேண்டுமானாலும் பேசலாம் என்றால் அது இங்கே பேசக்கூடாது. எங்களுடைய மாண்புமிகு தமிழக முதல்வர், கழகத் தலைவர் அவர்கள் மிக மிக பொறுமையாக இருக்கின்றார். காரணம், அவர் மக்களை பற்றியே சிந்தனை சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார். மக்களுக்காக அடுத்த திட்டங்கள் என்னென்ன கொண்டு வரலாம், மக்களுக்காக என்னென்ன வேலைவாய்ப்புகள் படித்த இளைஞர்களுக்கு, இப்படி அப் ஒவ்வொரு துறையிலையும் கவனம் செலுத்தி வருகின்றார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் யாரும் எதுவும் செய்துவிட மாட்டார்கள், பார்த்து வேடிக்கை பார்த்து கொண்டு போயிரு போய் போயிடுவார்கள் என்று சீமான் என்ற ஒரு ஊதாரி நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். ரத்தம் கொதிக்கிறது, வேதனையாக இருக்கிறது. தமிழ் ஈழ மக்களுக்காக நீ என்ன செய்தாய்? நான் கேட்கிறேன், தமிழ் ஈழ தமிழ் மக்களுக்காக இதுவரை நீ என்ன செய்தாய்? தண்ணி பாம்பு போல தான் இருக்க. ம் போய் போய் நீந்தி போய் போரா அங்கே போய் பாரு, போராடி பாரு, அங்கே போ. முதல்ல தரையில் இருந்துன்னு தண்ணி பாம்பு மாதிரி படம் எடுத்துன்னு ஆடிட்டு இருக்க. தேவையில்லாத மக்களை, அந்த ஒன்று ரெண்டு இளைஞர்களையும் ஏமாற்றி கொண்டிருக்கின்றாய்.
நாய் கூட நன்றி நினைக்கும். அவ்வளவு வன்மத்தை ஊடகத்துறையின் முன்னிலையில் கக்கியிருக்கின்றாய். எவ்வளவு நெஞ்செழுத்தம். ம் கடுமையாக எச்சரிக்கிறேன். என் போன்ற தொண்டர்கள் அமைதியாக இருக்கின்றார் என்றால் அதற்கு காரணம் இருக்கிறது. ஒவ்வொரு தொண்டரும் கொதித்தெழுந்தால் நீ எங்கேயுமே நிற்க மாட்ட, எங்கேயுமே நடக்க முடியாது. இதுதான் உண்மை. இப்போ ஈழத்தமிழ் மக்களுக்காக நீ என்ன செய்த சொல்லு பார்ப்போம். நீ எங்கே போராடின, அவங்களுக்கு என்ன என்ன தியாகம் பண்ண சொல்லு, நான் கேட்குறேன். நானாவது அஞ்சு வருஷம் கருஞ்சட்டை போ போட்டு போராடினேன். இங்கே தான் போராடினேன். ஏன்? அது ஒரு நாடு, அதற்கு அங்கே செல்ல வேண்டும் என்றால் பல விதிமுறைகள் இருக்கிறது. நீ இங்கேருந்துக்குன்னு அவ்வளோ வந்து அவ அவங்களுடைய அந்த மக்களின் பெயரை வைத்துக்கொண்டு கோடி கோடியாக சம்பாரிச்சுக்கின்னு அவ்வளோ திமிர்த்தனத்தில் பேசிக்கிட்டு இருக்க. அங்கே உன் கூட இருக்கிற அந்த கூட்டங்கள் ஏன் ஒன்று ரெண்டு கூட்டங்கள் ஏமாந்து கொண்டு இருக்கிறது. ஒரு நாள் உண்மை வெளிச்சத்துக்கு வரும்போது அவர்கள் உன்னையே அடித்து விரட்டுவார்கள். அதுதான் உண்மை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஒரு மாபெரும் தலைவர் அறநெறி தவறாது வாழ்ந்து அதுவும் மறைந்திருக்கின்றார். எங்கள் உள்ளத்திலெல்லாம் மறையாமல் இருக்கக்கூடிய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் ஐயா அவர்கள், அப்படிப்பட்ட தலைவரை பெயரை சொல்ல கூட உனக்கு என்ன தகுதி இருக்குது? நான் கேட்கிறேன். எவ்வளவு உடைய நெஞ்சழுத்தம் இருக்கும்? உன்னை தொட்ட தொட முடியாதா உன்னை சீமான்? உன்னை தொட முடியாதா? அது அப்பாவி பெண் வாழ்க்கையை சீரழிச்சிய. அதெல்லாம் நான் ஏன் நினச்சிட்ருக்கியா? யாருக்கும் தெரியாத நினச்சிட்ருக்கியா? நான் இன்னொன்றையும் பதிவு செய்ய விரும்புகிறேன். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் மத்திய சென்னையில் நானும் எங்களுடைய இயக்கத்துக்காக பணியாற்றிருக்கின்றேன். அப்பொழுது பணியாற்றுகின்ற போது வாக்குகள் எண்ணிக்கை நடைபெற்ற அந்த இடத்திலே நானும் இருந்தேன். ஒரு ஏஜென்ட்டாக இருந்தேன். அங்கே அந்த ஏ அந்த ஏஜென்ட்டாக இருக்கின்ற பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு விழுந்த வாக்குகள் தோழமை கட்சி நிர்வாகிகள், தோழர்கள், அவருடைய ஆதரவாளர்கள், அது மட்டுமின்றி பொதுமக்கள் அனைவரும் வாக்களித்தது என் உள்மனதுக்கு தெரிந்தது. அதே போல் தேமுதிக, அதிமுகவின் ஆதரவு பெற்ற தேமுதிக நின்றது, பிஜேபியும் நின்றது. அப்பொழுது அதிமுகவின் வாக்குகள் எல்லாம் பார்த்தீர்கள் என்றால் பிஜேபிக்கு விழுந்திருக்கிறது. ஒரு பாகத்தில் ஏழு ஓட்டு வாங்கியிருக்காங்க. யார்?
அதிமுக ஆதரவு பெற்ற தேமுதிக. இப்படி நிலை இருக்கும்பொழுது அதிமுக ஒரு பாகத்தில் குறைஞ்சபட்சம் ஏழு ஓட்டாக இருக்கும். அதுதான் கேள்வி. அந்த வாக்குகள் எல்லாம் பிஜேபி போட்டுச்சு. அடுத்தது நாம் தமிழர் கட்சி என்ற வேலை நின்ற வேட்பாளருக்கு வாக்குகளும் பதிவு செய்யப்பட்டு வந்தது. அப்போது எனக்கு என் மனசில் உள் மனசில் ஒன்றே ஒன்று தான் தோ தோன்றியது. இந்த அதிமுக வாக்குகள் அனைத்தும் பிஜேபிக்கு போச்சு. நாம் தமிழர் என்ற கட்சிக்கு போட்ட வாக்குகள் அனைவரும் சுயேட்சைக்கு போட்ட வாக்குகள். அதை கவனத்தில் ச கொள்ள வேண்டும் சீமான். எது சுயேட்சைக்கு போட்ட ஓட்டு, அது வேணாம் இது வேணாம் எதுவும் வேணாம், சரி இப்படி போடலான்னு சொல்லிட்டு ஒரு சிலர் போட்ட வாக்குகள் தான் அந்த சுயேட்சை வாக்குகள். அந்த வாக்குகள்லாம் நிரந்தரம் கிடையாது. அதை வச்சு நீ வந்து ஊடகத்தில் வந்து ஏதாவது ஒன்று பேசணுன்னா வரணும் போகணும் அதெல்லாம் அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. சுயேட்சைக்கு போட்ட ஓ ஓட்டை வச்சு இங்கே செய்தியாளர்களிடத்தில் கொக்கரிப்பதெல்லாம் வேண்டாம். இதோட நிறுத்தி கொள்ள வேண்டும். மிக மிக வேதனையாக இருக்கிறது, உள்ளம் கொதிக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இந்த இது எப்படி சொல்கிறதே தெரில. இந்த நபர் மீது, இந்த சீமான் என்ற நபர் மீது கடுமையான நடவடிக்கை நீதித்துறை தான் எடுக்கணும், நேரடியாக வந்து எடுக்கணும். எவ்வளவு துறைகளை உருவாக்கி இருக்கிறார் முத்தமிழர் தலைவர் கலைஞர் ஐயா அவர்கள். கொஞ்சம் நஞ்சம் இல்லை. தமிழ்நாடு இன்றைக்கி வளர்ச்சி பாதையில் இருக்கிறது என்றால் அதற்கு ஒரே காரணம் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் ஐயா அவர்கள் தான். எண்ணற்ற திட்டங்களை சொல்ல முடியும் இங்கே, ஒன்று ரெண்டு இல்லை, என்ற எண்ணற்ற திட்டங்கள். பெண்களுக்காக எவ்வளவோ செய்திருக்கிறார், எவ்வளவோ திட்டங்களை உருவாக்கியிருக்கிறார், எத்தனையோ புதிய புதிய துறைகளெல்லாம் உருவாக்கி சாதனை படைத்திருக்கின்றார். ஐடி ப்ரொஃபஷன் முதல் கொண்டு இப்படிப்பட்ட ஒரு மகத்தான தலைவரை, ஒரு மாபெரும் தலைவரை இவ்வளவு செய்தியாளரிடத்தில் இவ்வளவு இந்த பைத்தியக்காரன் போல இங்கே அங்கே பேசியது சீமான், கடுமையான கண்டனத்தை உனக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். உனக்கு மன்னிப்பே கிடையாது.